இருக்கும் அனைத்து தாய் தமிழ் உள்ளங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். என் பேர் ஆதவன் உதயகுமார். நான் இன்று பழமொழியின் விளக்கமும் அதன் புழக்கமும் என்ற தலைப்பில் பேசப் போகின்றேன். நான் முதலாவதாக பெண்களுக்கு ஏற்ற பழமொழியில் இருந்து தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். அது என்னன்னா, மாமியார் உடைச்சா மண்குடம், மருமகள் உடைச்சா பொன்குடம். நீங்களாம் இந்த பழமொழி பற்றி என்ன நினைக்கிறீங்க? மாமியார் உடைச்சா மட்டும் அது விலை மதிப்பில்லாத மண்ணால் செய்யப்பட்ட குடம். அதுவே மருமகள் உடைச்சா விலை உயர்ந்த தங்கத்தால் செய்யப்பட்ட குடம்னு தானே. ஆனா அதுதான் இல்லை. அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, மாமியார் உழைத்தால் மண்ணால் செய்த குடத்தை வாங்கலாம், அதுவே மருமகள் உழைத்தால் பொன்னால், அதாவது தங்கத்தால் செய்த குடத்தை வாங்கலாம் என்பதே ஆகும். அதே போல புழக்கத்தில் உள்ள நாம் அர்த்தம் தெரியாமல் உபயோகிக்கும் சில பழமொழிகளையும் அதன் உண்மையான உள் அர்த்தங்களையும் வரிசையாக அறிவோம் வாருங்கள். பழமொழி 2, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்ற பழமொழியோட அர்த்தம் நாம எல்லாம் நினைச்சிட்டு இருக்க மாதிரி கழுதைக்கு எப்படி கற்பூர வாசனை தெரியும்னு. ஆனா அதுதான் இல்ல. அதோட உண்மையான அர்த்தம் கழுகு ஒரு வகை கோரைப்பில் வச்சு தைக்கிற பாயில இருந்து கற்பூர வாசனை வரும் என்றதுதான் அர்த்தம். பழமொழி 3, புண்பட்ட நெஞ்சை புகைவிட்டு ஆற்று என்ற பழமொழியோட அர்த்தம் நாம எல்லாம் நினைக்கிற மாதிரி புண்ணா இருக்க மனச புகைப்பிடிச்சு ஆற்றலாம்னு. ஆனா அதுதான் இல்ல. அதோட உண்மையான அர்த்தம் காயப்பட்ட மனதை வேற ஒரு நல்ல செயல் புகைவிட்டு ஆற்று என்பதே ஆகும். பழமொழி 4, களவும் கற்று மற என்றதோட அர்த்தம் நாம எல்லாம் நினைக்கிற மாதிரி திருடுற பழக்கத்தை கத்துக்கிட்டு மறந்துரு என்றது இல்ல. இதோட அர்த்தம் களவுனா திருட்டு, கத்துனா தமிழ்ல பொய் சொல்றதுன்னு அர்த்தம். எனவே திருடுறதையும் பொய் சொல்றதையும் மறந்துடு, செய்யாது என்றதுதான் அர்த்தம். பழமொழி 5, 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணு என்ற பழமொழியோட அர்த்தம் நாம எல்லாம் நினைக்கிற மாதிரி பொய் மேல பொய்யா சொல்லி ஒரு கல்யாணத்தை எப்படியாவது பண்ணிடும்னு. ஆனா அதுதான் இல்ல. அதோட உண்மையான அர்த்தம் 1000 பேரிடம் சென்று கல்யாண விடயத்தை சொல்லி அவர்களை அழைத்து ஒரு கல்யாணத்தை பண்ண வேண்டும் என்பதே ஆகும். பழமொழி 6, யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும் என்ற பழமொழிக்கு நாம எல்லாம் நினைச்சிட்டு இருக்க மாதிரி யானை ஒரு நாள் வெற்றி அடைஞ்சா பூனை ஒரு நாள் வெற்றி அடையும் என்றது இல்ல. அது ஒரு உண்மையான அர்த்தம். ஆனா தமிழ்ல பசுன்னு அர்த்தம். பசுல இருந்து கிடைக்கிற பால்ல இருந்து தயாரிக்கிற நெய்யை சாப்பிட்டா உடல் பருமன் ஆகும். அதுவே பூல இருந்து கிடைக்கிற நெய், இங்க தேன், அது சாப்பிட்டா உடல் எடை குறையும் என்றது தான் அர்த்தம். பழமொழி 7, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு என்ற பழமொழியோட அர்த்தம் மனிதன் என்றவன் 6 வயசுலும் இறந்து போகலாம், 100 வயசுலும் இறந்து போகலாம் என்றது இல்லை.
அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, மகாபாரத போல பஞ்ச பாண்டவரோட அணியில கர்ணன் ஆறாவதா சேர்ந்தாலும் இருப்பு நிச்சயம். அதுவே 100 பேருக்கு கௌரவர்களோட அணியில சேர்ந்தாலும் இருப்பு நிச்சயம் என்றதுதான் அர்த்தம். பழமொழி 8. குரைக்கிற நாய் கடிக்காது என்ற பழமொழியோட அர்த்தம். நாம் எல்லாம் நினைக்கிற மாதிரி குரைச்சிட்டு இருக்கிற நாய் கடிக்காது, குரைச்சிட்டு மட்டும்தான் இருக்கும்னு தானே. ஆனா அதுதான் இல்லை. அதோட உண்மையான அர்த்தம் குழைகிற, அதாவது நம்முடன் கொஞ்சி கொஞ்சி விளையாடுகிற நாய் எப்பொழுதும் கடிக்காது என்பதே ஆகும். இந்த மாதிரி நம்ம தாய்மொழி தமிழ்ல ஆயிரம் ஆயிரம் பழமொழிகள் இருக்கு. அதையெல்லாம் நாம் அர்த்தம் தெரியாமலே மற்றவங்களை திட்டுறதுக்கும் தூத்துறதுக்கும் போற போக்குல சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அதோட உண்மையான அர்த்தங்களே வேற. எனவே என்னைக்குமே நம்ம செந்தமிழ் நமக்கு அறம் சார்ந்து நல்ல ஒழுக்கத்தை மட்டுமே சொல்லி தருமே தவிர மற்றவங்களை காயப்படுத்த வைக்காது. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.